படிக்கலன்னா எனக்கு காசு கொடுக்க மாட்டானா? யாரையா நீ சொல்றதுக்கு? ஏன் காசை எடுத்துக்க நீ கொடுக்க மாட்டியா? யாரு யார் அப்பா வீட்டு காசு? அந்த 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 அமைச்சருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். தூங்கி கிடந்த தமிழினத்தை தட்டி எழுப்பி விட்டாய் நீ, நன்றி, thank you. பேசு, நீ பேசினா தான் நான் வருவேன். நீ பேச பேச தான் நான் எகிருவேன், குதிப்பேன், பாய்வேன். எனக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருந்தது, என்னடா 65ல வந்து அது 8ஆம் கிளாஸுங்கிறாரு, நான் மருத்துவக் கல்லூரி மாணவன், எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. எப்படி தளபதி அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு அரசியலுக்கு கொண்டு போய் விட்டார்களோ அதே நிலைமை தான் எனக்கு. என்னுடைய அண்ணன் ராஜாராம் வந்து அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பின்னணியில் நான் இருப்பதாக நினைத்துக் கொண்டு அன்றைக்கு இருந்த Congress அரசாங்கம் என்னை போட்டு வேட்டையாடுது. எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஐயா, சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஹாஸ்டல்ல, ஸ்டான்லி ஹாஸ்டல்ல உள்ள வந்து என்ன ஐயா, என்ஆர் கிருஷ்ணன் ஒருத்தர் இன்னைக்கு பொள்ளாச்சியில் பெரிய டாக்டரா இருக்காரு, அவரையும் என்னை கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சுக்கிட்டாங்க. ஒரு அறை இன்னைக்கு வந்து தலை சுத்திக்கிட்டு இருக்குது அந்த அடி, அப்பேற்பட்ட ஒரு அறை. திமுகவுடைய மாணவரணி தலைவர் யாருங்கிறாரு சத்தியமா தெரியாது. திமுகவில் மாணவரணின்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது எனக்கு. அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தே ஆக வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டு நீ வந்தாதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி என்னை இங்கே அழைத்து வந்தவர் மாண்புமிகு நலத்துறை அமைச்சர் மாசு அவர்கள். அவருக்கு என் மேலே எதனால் அந்த பிரியம் இருந்ததுன்னு எனக்கு தெரியல. அவர் மேயராக இருந்த காலத்தில் அவர் பார்த்து நான் வியந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி அவை அடக்கத்தின் காரணமாக சொல்ல வேண்டியது, இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பிரமாதமாக ஏற்பாடு செய்திருக்கின்ற துரைராஜ் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற கருணாநிதி தலைவர் பெயர் தான் அவருக்கு, அவர்களுக்கும் மிக அவையிலே கூடியிருக்கின்ற அரங்கத்திலே இருக்கின்ற அறிவார்ந்த பெருமக்கள் அனைவருக்கும், இவர்களோடெல்லாம் உட்காரத்துக்கான தகுதி எனக்கு இருக்கான்னு தெரியல. எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. உள்ள சொல்ல இல்லை, நக்கீரன் கோபால் என்னை கழுத்தறுத்திருக்காரு, காலை வாரி விட்டுருக்காரு, தூக்கி விட்டுருக்காரு. அவருடைய என்ன பண்ணாருன்னா, ராஜீவ்காந்தி கொலையில நான் சம்பந்தப்பட்டிருக்கேன்னு எழுதினார். அது மாதிரி போட்டார். ஏன்னா பிரபாகரனுக்கு எனக்கு இருந்த நெருங்கிய தொடர்பு அவருக்கு தெரியும். அதன் மூலமாக எனக்கு அந்த ராஜீவ்காந்தி கொலையில தொடர்பு இருந்தது. ராஜீவ்காந்தி கொலையில் ராஜாராமுக்கு தொடர்புன்னு போய் அட்டைப்பட கட்டுரை உள்ள பார்த்தா என்னை பத்தி எழுதியிருக்கு.
நான் அடையாளம் தெரியாத ஆளு. நான் என்ன அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், கோபால் சார் கிட்ட கேட்டேன், என்ன கேட்டேன், உன்னையும் தூக்கி விட்ட விடு அப்படின்னாரு. அதை சரி ரைட்டு. அப்புறம் வீரப்பனை சந்திச்சதுல அவரும் ஒருத்தர், அவருக்கு முன்னாடியே சந்திச்சவன் நான். அதை வந்து அவர் எழுதல, அதெல்லாம் இருந்தது ஒரு பக்கம். இது மாதிரி ஏடாகூடமான ஒரு டாக்டர் தொழில் சம்பந்தம் இல்லாத ஏடாகூடமான விஷயத்தில எல்லாம் மாட்டிட்டு முடிச்சவன் நான். அதுக்கெல்லாம் கொஞ்சம் விளம்பரம் கொடுத்தவர். இப்போ கோபால் எதனால் சொன்னேன்னாக்கா, உங்க கூட இருக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கோம்னு ஒரு கமெண்ட் அடிச்சாரு, அதுக்காக நான் அந்த பதில சொன்னேன். அப்புறம் பிரியன் சார் கூட நான் நிறைய விவாத மேடைகளை கலந்துக்கிட்டு இருக்கேன், அற்புதமா பேசுவார். ஒரு சமய பல சமயங்களில் பார்த்தாக்க நானும் அவரும் ஒரே கருத்தை தான் பேசுவோம், ஏறத்தாழ ஒரே கருத்தை தான் பேசுவோம். இன்னைக்கு மேடையில் இவ்வளவு பிரமாதம் முழங்குவார் நான் எதிர்பார்க்கல. ஹிந்துராம் அவர்களை பத்தி நான் சொன்னாக்கா அது பூக்கடைக்கு விளம்பரம் தேடுற கதை தான். அகில இந்திய பத்திரிகை என்று தமிழ் தென்னாட்டிலிருந்து வருகின்ற ஒரே ஒரு பத்திரிகை அகில இந்திய அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்றால் அது இந்து பத்திரிகை மட்டும்தான். ராம் தான் அவர் அந்த பத்திரிகையினுடைய ஒரு மாதிரியான முன்பக்கம் முதல் பேஜ் வந்து விளம்பரத்தில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க இவர் ஆசிரியர் ஆகிற வரையிலும். ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து கிளாசிஃபைட் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், அதை எடுத்துட்டு முதல் பக்கத்திலேயே செய்திகளை கொண்டு வந்து ஒரு புது உருவம் கொடுத்து ஒரு வேறுபட்ட பார்வைகளை கொடுத்தவர். இன்னும் சொல்ல போனால் அந்த போஃபார் செய்தோ சார், அது எந்த ஒரு ஊழல பெருசா இது பண்ணிக்க, ஒன்றிய அரசை போட்டு போஃபார் இதை போட்டு பிச்சு எடுத்தார். ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு பத்திரிகை நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலத்துல அதனுடைய போக்கையே மாத்தி அது ஒரு புரட்சிகரமான பத்திரிகை அப்படிங்கிறத மாத்தி அந்த செய்திக்கே ஒரு புது உருவம் கொடுத்த அவருக்கு பக்கத்துல உட்கார்ற தகுதியெல்லாம் எனக்கெல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இங்க பேச வந்த விஷயம் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்சி எப்படி நடக்குதுங்கிறதுக்கு, ஆட்சி எவ்வளவு பிரமாதம் நடக்குதுங்கிறதுக்கு நம்ம இப்ப நான் வழியில வந்துகிட்டு இருக்கேன். அந்த ரோட்ல ராஜ்பவன் பக்கத்துல திரும்பினேன், ரோடெல்லாம் ஜெகஜோதியா லைட் எரியுது, எங்க பார்த்தாலும் தோரணம் கட்டி இருக்குது, எங்க பார்த்தாலும் மக்கள் சாரி சாரியா வந்துகிட்டு இருக்காங்க. இதை விட என்ன வேணும்? இதுதான் வளர்ச்சி. இவ்வளவு பேர் வெளியில வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, உங்க கூட்டத்தை பார்க்க கேட்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. இவ்வளவு இந்த புகழ்ச்சியை நாங்க சொல்லிதான் அவங்களுக்கு தெரியுமா? இருந்தாலும் கேட்கணும். நம்முடைய தலைவர் புகழை வந்து பேசுறதுக்கு ரெண்டு பேர் வர்றானுங்க, கேட்டு பார்ப்போம், இவ்வளவு பேர் வர்றாங்கன்னா அதுதான் வெற்றி. அவர் கருணாநிதி சொன்னார், ராஜாக்கள் எல்லாம் வந்து புகழ்ந்து பேசுகிறார்கள், ராஜாக்கள் எல்லாம் சக்கரவர்த்திக்கு கப்பம் கட்டுறவங்க தான். சக்கரவர்த்தி ஸ்டாலின் வந்து நாங்க கப்பம் கட்டுறோம், அதுல என்ன தப்பு இருக்குது? ஸ்டாலின் பேர் சொல்றதுக்காக கோச்சிக்காதீங்க. அவருக்கு ஏன் அந்த பேர் வச்சாங்க தெரியுமா? தலைவர் கலைஞர் வந்து அவருடைய முதல் மகனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார். அழகிரி அவருடைய அரசியல் ஆசான் பட்டுக்கோட்டை அழகிரியுடைய ஆலோசனையை கேட்டுத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அது திமுக அவருடைய பெருசாக இணைத்துக் கொண்டு அவருடைய வழியிலே தான் அவர் சென்றார். அவர் ஞாபகார்த்தமாக தன்னுடைய மூத்த மகனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கம்யூனிசத்தின் மேல் இருந்த அப்பாலா காதலும் தீரா பற்றும் காரணமாக அன்றைக்கு இரும்பு மனிதன் என்று போற்றப்பட்டு பெரிய ரஷ்யாவினுடைய சர்வாதிகாரியாக விளங்கி அமெரிக்காவை ஆட்டங்காண வைத்த ஸ்டாலினுடைய பெயரை தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு வைத்தார். கடைசியாக தமிழ் மீது இருக்கின்ற தன்னுடைய பற்றை காட்டுவதற்காக தமிழ் அரசு என்று தன்னுடைய கடைசி மகனை பெயர் வைத்தார். இப்படி அந்த மாதிரி அவருடைய குடும்பத்தில் பெயர்களுக்கு எல்லாமே ஒரு காரணங்கள் இருந்தது. அந்த வழியில இரும்பு மனிதர் என்று சொன்ன என்ற பெயரை கொண்ட தன்னுடைய இரண்டாவது மகனை அவர் வாரிசாக நியமித்த போது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருந்தது. முதல்வர் அவர்களை நான் வந்து பள்ளி பருவத்திலிருந்து எனக்கு தெரியும். அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது கோபாலபுரத்து இளைஞர்கள்லாம் சேர்த்து கொண்டு அந்த கோபாலபுரத்தில் சின்ன சின்ன தொண்டுகளை எல்லாம் செய்து கொண்டு இருப்பார். அப்புறம் வந்து தேர்தல் நாடகம் ஒன்று, திண்டுக்கல் தீர்ப்பு என்று ஒரு நாடகம் எல்லாம் போட்டார். அப்புறம் சினிமாவிலும் நடித்தார். இதெல்லாம் ஒரு பக்கம். தன்னை படிப்படியாக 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 உயர்த்தி கொண்டு வந்தார். அவர் அரசியலுக்கு வருவதை பல சமயங்களில் தலைவர் அவர்கள், கலைஞர் அவர்கள் அரசியலுக்கு வரணுமாங்கிற ஒரு கேள்வி அவருக்கு இருந்துகிட்டே இருந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் இருக்கலாம். அழகிரி அரசியலுக்கு வரணும்னு நினைச்ச போது கலைஞர் அதை வந்து பெருசா ரசிக்கல. அப்ப என்ன பண்ணாருன்னா, அழகிரி எங்க வீட்டுக்கு தான் அனுப்பிச்சாரு. ராஜாராம் கிட்ட தான் வந்து ஆலோசனை கேட்டாரு. ராஜாராம் எல்லாம் பேசிட்டு சிண்டிகேட் வங்கி, ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அழகிரியை கேஷியராக பணி நியமனம் செய்வித்து ஒரு வருஷம் ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அவருக்கு கேஷியராக பணிபுரிந்தார். அதற்கு பிறகுதான் அதை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்தார். அதே போல ஸ்டாலினுக்கு சொன்ன போது அப்போதான் அந்த பிரான் கல்ச்சர், இறா வளர்ப்பு திட்டமெல்லாம் வந்த போது அதை ஏன் நீங்கள் செய்யக்கூடாது என்று ஒரு ஐடியா கொடுத்த போது அதை ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை, தமிழரசு எடுத்துக்கொண்டார்கள், அவர் செய்தார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவருக்கு ஆட்சியினுடைய வந்து ஒரு நுணுக்கங்கள்லாம் தெரியணுங்கிறதுக்காக அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட அவரை மாநகராட்சி மேயராக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக் கொள்ளுங்கள், ஆட்சி முறை என்றால் என்ன, அரசியல் என்றால் என்ன, நிர்வாகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவரை மேயராக போட்டு அவரை உட்கார வைத்தார். இன்றைக்கு என்னுடைய அனுபவங்களை சொல்லுகிறேன். என் சொந்த அனுபவம். என்னுடைய கல்லூரியிலே நான் ஒரு பல்கலைக்கழகமும் கல்லூரியை சேர்ந்த ஒரு கல்லூரியில நான் மருத்துவனாக பணியாற்றி கொண்டு இருக்கிறேன். 3 மாணவிகள் வந்தார்கள். அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்த எங்களுடைய பொறியியல் கல்லூரியில மாணவிகள். அவங்க கேட்டுக்கிட்டு இருந்த போது கேட்டேன், எப்படி கல்லூரி ஃபீஸ் எல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது, எப்படி சமாளிக்கிறீங்கன்னு. சார், நாங்கெல்லாம் அரசு பள்ளியில் படித்தவங்க. 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையில் படிக்கிற மாணவர்களுக்கு தொடர்கல்வி கற்க போனால் இலவ கல்லூரி கட்டடத்தை அரசாங்கமே கட்டி கொடுக்கிறது என்ற திட்டத்தின் கீழ் நாங்கள் படிக்க வந்திருக்கிறோம் என்று சொன்ன போது ஆடி போயிட்டார். பெண் கல்வி, பெண் கல்வி மலைவாழை அல்லவோ கல்வி, அதை வாயார உண்ணுவாய் போகன் புதல்வியின் பாரதிதாசன் போடலாம். அந்த பழத்தை உரிச்சு கொடுத்தாரு.
அதுக்கடுத்து அப்படி என்னோட பணியாற்றி கொண்டிருந்த 2 மாணவிகள் அவர்களே உருவாக்கிய ஒரு கருவி, ரத்த பரிசோதனை கருவி. ரத்தத்தை எடுக்க வேண்டியதில்லை, விரலை அப்படியே அந்த எந்திரத்துக்கு கையை விட்டால் ஹீமோகுளோபின், ரத்த வெள்ளணுக்கள், ரத்த சிவப்பணுக்கள், பிளேட்லெட்ஸ், இது நாளையும் 2 நிமிஷத்தில் காட்டிவிடும். ரத்தம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கருவியை நாங்கள் அந்த பெண்கள் செய்தார்கள். அதற்கு நிதி உதவி கிடைக்கும் என்று சொன்னபோது இங்க இருக்கிற ஈக்காடு தங்களில் இருக்கிற அந்த இதுக்கு அந்த அலுவலகத்துக்கு சென்றோம். அங்க 30 பேர் இது போல ஆண்டர்பிரனர்ஸ் உட்கார்ந்து இருந்தார்கள். அவங்கெல்லாம் இவ்வளவு பேருக்கு மத்தியில் நமக்கு என்னத்தை கிடைக்க போது, என்னத்தை கேட்க போறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது போய் உட்காந்துருந்தோம். நான் போய் உள்ள எங்களை அழைச்சவர்கிட்ட போய் அந்த ஒரு பெண், காயத்ரிங்கிற பெண், அவங்க கிட்ட போய் கேன்டீன் எங்கம்மா இருக்குதுன்னு கேட்டேன். எதுக்கு சார்? நாங்கள் காஃபி குடிக்கலான்னு நினைக்கிறேன், நீங்கள் கூப்பிட்றதுக்கு. நாங்களே காஃபி கொடுப்போம் சார், உட்காருங்க. நாங்கள் அரசாங்க அலுவலகம், நாங்களே காஃபி கொடுப்போம். இப்படியே கூட ஒரு காலத்தில் எப்படி இருக்கும் தெரியுங்களா? நீங்களாம் கோட்டைக்கு போயிருந்தீங்களோ இல்லையா தெரியாது. அந்த கிளார்க் உட்காந்துருப்பார், நம்ம ஃபைல் ஒரு டேபிள் மேலேயே இருக்கும். சார் இந்த ஃபைல் தான் சார், நல்லா தெரியும், இருங்க அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கணும், உட்காருன்னு சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு போறேன், காஃபி நாங்கள் கொடுக்குறோம் சார். கொஞ்ச நேரம் கழிச்சு, அம்மா பசிக்குது சாப்பிடலான்னு பார்க்குறோம், கேன்டீன் இப்போது எங்க இருக்குது? சாப்பாடு நாங்கள் கொடுக்குறோம் சார். உணவும் போட்டாங்க. உணவும் போட்டு என்னுடைய மாணவிகளாக இருந்து இப்போ என்னுடைய உதவி பேராசிரியர்களாக பணிபுரிகின்ற அந்த 2 பேரும் பிரசன்டேஷன் பண்ணுற நான் கூட உட்காந்துருக்கிறேன். முடிச்ச உடனே 5 லட்சம் ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இம்மீடியட். இதுதாங்க சாதனை. எங்கேயும் தேடி போகல, யாரையும் பிடிக்கல, அவர் அந்த ஒரு அரசியல்வாதியை பிடிக்கல, ஒரு அதிகாரியை பிடிக்கல, யாரையும் பார்க்கல, நேரா போன யாருன்னு தெரியாது, கொடுத்தாங்க. இதுதாங்க சாதனை, இதுதான் சாதனை. ரங்கராஜ் பாண்டே சார் உட்காந்துருக்காரு. எனக்கு அவங்க ஆயிரக்கணக்கான சண்டை நடந்திருக்கு. அவர் நேர் எதிர்முகாமை சேர்ந்தவர், அவர் வந்து உட்காந்துருக்காரு. ஆச்சரியமா இருக்குது. இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு அவர் செய்யற சேவைக்கு அவர் கைகூப்பி வணங்கணும். அந்த அளவுக்கு பல அடித்தட்டு மக்களை எல்லாம் மேம்படுத்துகிற இதை செய்கிறார். சாணக்கியா என்ற ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு அவர் அதுக்கான பாராட்டுகள். ஏன்னா எனக்கெல்லாம் என்னோடு இருந்து பணியாற்றி கொண்டிருந்த காயத்ரி என்பவர் தான் அவரோடு உதவியா இருக்கிறாரு. அவங்க நான் பேசிக்கிட்டு இருப்போம், அடிக்கடி என்னை கேட்பாங்க. அப்படிப்பட்ட அவங்கெல்லாம் அவர் வந்து இன்னைக்கு வந்து பேச வந்திருக்கிறார். என்ன பேச போறாருன்னு தெரியல, என்ன காலம் வர போறாரோ, நல்லபடியா பேச போறாரோ தெரியல. அவர் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அவர் ஆக எதிர்முகாம் இதுல கொடுத்திருந்தது எதிர்முகாமில் இருப்பவர் கூட பாராட்டுகின்ற இதுன்னும் போது ரங்கராஜ் பாண்டே வந்து அப்படித்தான் நான் பார்க்கிறேன். கரெக்டா இல்லை நீங்க பேசும்போது சொல்லிடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னே அவர் மேயர், துணை மேயர் அவர்கள் சொன்னார்கள், மற்றவர்கள்லாம் மேடையில் இருந்தபோது பேசியிருக்கிறத நாங்கள் கேட்டிருக்கிறோம். இவங்க 2 பேரும் புதுசுன்னு என்னையும் பிரியன் அவர்களையும் சொன்னார். நாங்கள் அரசியல் மேடைக்கு வந்ததில்லை, ஆனால் அரசியலில் வேட்டையாடப்பட்டிருக்கிறேன். மும்மொழி கொள்கையை பற்றி பேசுறாங்க.
மொழியை கத்துக்கிறதுலயே உன் மூளையை செலவு பண்ணினா மிச்சத்தை எப்பயா கத்துக்குவ நீ? 240 மொழிகள் இருக்குது உலகத்துல, அத்தனையும் கத்துக்குவியா? நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். பெருன்னு ஒரு நாடு தென் அமெரிக்காவில், முழுக்க ஸ்பானிஷ் மொழி. மியாமிங்கிற புளோரிடா மாகாணத்தில் இருக்கிற மியாமிங்கிற ஏர்போர்ட்ல ஏறி பிளேனுக்குள்ளார உட்கார்றேன், பெருநாட்டு பிளேனில் உட்கார்றேன். அங்கேயே ஸ்பானிஷ் மொழி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயே காலி. ஏரோஸ்டஸ்கிட்ட காஃபி கேட்கறதுக்கு தெரியல எங்களுக்கு. அதுவாக வந்து கருணையோட கொடுத்துச்சு. ஏர்போர்ட்ல இறங்குறோம், கை கால் ஓடலை, யாருக்கும் இங்கிலீஷ் தெரியல. காஃபி குடிக்கணும், தண்ணி வேணும், நன்றின்னு சொல்லணும். அவன் மிஸ்டர்னு சொல்றதுக்கு என்ன சொல்லணும் ஒண்ணுமே புரியல. 3 நாள்ல எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம். தேவைப்பட்டுச்சு. காஃபி பாலோட காஃபி வேணும், கஃபே கோலேச்சே ஸ்பானிஷ். காஃபிக்கு பால் வேணாம், கஃபே ஓலே, முடிஞ்சு போச்சு. மிஸ்டர் கிடையாது, சீனர். மிஸ் கிடையாது, senorita. Thank you, gracias, agua, water. 5 நிமிஷம் கற்றுக்கிட்டோங்க. அதுக்காக நான் 40 வயசுல தென் அமெரிக்கா போவேன்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் இந்திய ஸ்பானிஷ் சொல்லி கொடுப்பியா நீ? என்னையா மும்மொழி கொள்கை? அறிவு கட்டத்தனமா இல்லை? இதை படிக்கிறேன்னா எனக்கு காசு கொடுக்க மாட்டானா? யாரையா நீ சொல்றதுக்கு? ஏன் காசை எடுத்துக்க நீ கொடுக்க மாட்டியா? யாரு யார் அப்பா வீட்டு காசு? அந்த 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 அமைச்சருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். தூங்கி கிடந்த தமிழினத்தை தட்டி எழுப்பி விட்டாய் நீ, நன்றி, thank you. பேசு நீ பேசினா தான் நான் வருவேன். நீ பேச பேச தான் நான் எகிருவேன், குதிப்பேன், பாய்வேன். எனக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருந்தது, என்னடா 65ல வந்து அது 8ஆம் கிளாஸுங்கிறாரு, நான் மருத்துவக் கல்லூரி மாணவன், எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. எப்படி தளபதி அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு அரசியலுக்கு கொண்டு போய் விட்டார்களோ அதே நிலைமை தான் எனக்கு. என்னுடைய அண்ணன் ராஜாராம் வந்து அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பின்னணியில் நான் இருப்பதாக நினைத்துக் கொண்டு அன்றைக்கு இருந்த Congress அரசாங்கம் என்னை போட்டு வேட்டையாடுது. எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஐயா, சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஹாஸ்டல்ல, ஸ்டான்லி ஹாஸ்டல்ல உள்ள வந்து என்ன ஐயா, என்ஆர் கிருஷ்ணன் ஒருத்தர் இன்னைக்கு பொள்ளாச்சியில் பெரிய டாக்டரா இருக்காரு, அவரையும் என்னை கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சுக்கிட்டாங்க. ஒரு அறை இன்னைக்கு வந்து தலை சுத்திக்கிட்டு இருக்குது அந்த அடி, அப்பேற்பட்ட ஒரு அறை. திமுகவுடைய மாணவர் அணி தலைவர் யாருங்கிறாரு சத்தியமா தெரியாது. திமுகவில் மாணவர் அணின்னு ஒண்ணு இருக்கிறதே தெரியாது எனக்கு. ஏன் என்னை போட்டு உயிர் எடுக்கிற? இவர் அரைஞ்ச அறையில என்னுடைய வார்டன் வீட்டில இருந்து அவர் மேல இருந்து பார்த்துட்டார், அமானுல்லா பேகன். அவர் இறங்கி வந்துட்டார். போலீஸை பார்த்தார், யாருடைய அனுமதியோடு நீங்க உள்ள வந்தீங்க ஹாஸ்டலுக்குள்ள?
With whose permission you entered into my campus? Did you seek the permission from the dean? Did you ask me? How dare you come and hit my student? அவ்வளோதான். அடுத்த சொல்லிட்டாரு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஓடியாட்டாங்க. எங்கள் ஸ்டான்லி ஹாஸ்டல் வந்து கோட்டை மாதிரி இருக்கும், 20 அடி உயர செவுரு. ஒரு கதவை சாத்திட்டாங்க, வெளியே போக முடியாது. சொல்லிட்டாரு, உயிரோட போகணும்னா இப்படியே போயிடு, இல்லாட்டி கதவை சாத்திடுவோம், பசங்களை தீர்த்துடுவாங்க. இந்த அன்னைக்கு Congress, மைட்டி Congress கவர்மெண்ட் அந்த போலீஸை எதிர்த்து நின்னார் எங்க வார்டன். அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் போலீஸு, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, கீழ்ப்பாக் மருத்துவக் கல்லூரி, மதுரை மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் இராணுவம். அதை தான் சொல்லுவாங்க, அவர்கள் இராணுவத்தையே சந்தித்தவர்கள். நான் அன்னைக்கு தான் முதல் முறையாக ஒரு இதை அந்த AK-47 போடுற இதெல்லாம் முதல் முறையாக பார்த்தது அப்பதான் பார்த்தேன். ஆக இந்த மாதிரியான போராட்டங்கள் நடத்த, அந்த போராட்டத்தை எல்லாம் அந்த உணர்வுகளை எல்லாம் உங்களுக்கு நாங்கள் தூண்டி விடாமல் மறந்து விட்டோமோ என்ற ஒரு பயம் இருந்தது. நாம் சரியான முறையில் நம்முடைய இளைஞர்கள் வழிகாட்ட தவறி விட்டோமா என்ற ஒரு அச்சயம், ஒரு பயமே இருந்தது. நன்றி அந்த ஒன்றிய அமைச்சருக்கு. தட்டி எழுப்புனையா நீ. அதுக்கு மேல நம்ம ஊர்ல ஒரு காமெடி பீஸ் இருக்குது. பெட்ரோல் வெடி கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிச்சு, சரியா போகல. அப்புறம் முழங்கால் தண்ணியில வந்து ஒரு போட்டு ஒன்று ஓட்டு இதை பாருங்களா அப்படின்னுச்சு, அது ஓடல. அப்புறம் வந்து பஞ்சால செஞ்ச ஒரு சவுக்கு எடுத்துக்கிட்டு ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிச்சு, அது ஓடல. அப்புறம் இப்போ வந்து என்ன சொல்லிச்சு, அறிவாலயத்தில் இருக்கும் செங்கல் எல்லாம் எடுத்து நான் ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன், செங்கல் வியாபாரத்துக்கு வந்திருக்கு, ஓடல. இது மாதிரி காமெடி பீசுகள் எல்லாம் எதிர்கட்சியா வச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி ஆட்சி பண்றது? ஒரு இந்த இடத்துல நான் வந்து ஒரு இதை சொல்றேன், எல்லா இதுலையும் யூடியூப்லையும் சொன்னதுதான், எதிர்கட்சி இல்லைன்னா ஆளுங்கட்சி சரியா இருக்காது. அதனால தளபதி அவர்கள் ஒரு நல்ல எதிர்கட்சியை உருவாக்குறதுக்கு அவர் முயற்சிக்கணும். இது எதனால சொல்றேன்னா, நேரு அவர்கள் ஆட்சியில் இருந்த போது எதிர்கட்சியே அது இந்தியாவில் இல்லை. அவரே ராஜாஜி அவர்களை கூப்பிட்டு, எதிர்கட்சி இல்லைன்னா நான் எந்த ரூட்ல போயிட்டு இருக்கேன், சரியா போயிட்டு இருக்கேன், தப்பா போயிட்டு இருக்கேனாங்கிறது எனக்கு தெரியாம போயிடும். ஒரு எதிர்கட்சி உருவாக்குகின்ற போதுதான் ராஜாஜி வந்து நேருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு சுதந்திர கட்சி ஆரம்பிச்சார். அதுதான் பல்வேறு பரிணாமங்களை இது பண்ணிக்கிட்டு போய் பாஜக கிஜகவெல்லாம் மாறி வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு பார்த்தா எதிர்கட்சியை காணோம். இதுக்கு முன்னாடி ஒரு அம்மா சொல்லிச்சு, கண்ணு கட்டினவர்களும் எதிர்கட்சியே காணோம்னுச்சு. இன்னைக்கு நடக்குதுயா, பேச வர்ற ஐயா, உன் பேச்ச கேட்ட சிரிப்பு வருது. பல்லு கொடுத்து பையன் சிரிக்கிறான், பிஸ்கட் கொடுக்குற தேவையா உனக்கு, புள்ள பிடிக்கிறவனாட்டம்.
மும்மொழி கொள்கை எதுக்கு? மும்மொழி கொள்கை எதுக்காக வந்து நீட் தேர்வு? நான் படிக்கல MBBS, நான் நாட்டில் என்ன கெட்டு போயிட்டேனா? பிச்சை எடுக்கிறேன்னா? எனக்கு வைத்தியம் தெரியலையா? உலக சுகாதார கழகம் WHO இந்திய பிரதிநிதியா போன எய்ட்ஸுக்காக, உலக வங்கியினுடைய இந்திய நாட்டினுடைய பிரதிநிதியாக போனவன் நான் அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவினுடைய அரசாங்கம், அமெரிக்க அரசாங்கனுடைய உதவி பணத்தோடு சியாட்டில் வந்து வாஷிங்டன் யூனிவர்சிட்டியில் போய் மேற்படிப்பு படித்தவன் நான். அமெரிக்க அரசாங்கத்தினுடைய இது ஸ்காலர்ஷிப், இந்திய அரசாங்கம் இல்லை. நீட் தேர்வா படிச்சு பாஸ் பண்ண MBBS. NEET தேர்வுனா என்னன்னு தெரியாது. பிளஸ் 2ல வாங்கின மார்க்கை நீ கேவலப்படுத்துற. நீட் தேர்வுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுங்களா உங்களுக்கு? எவ்வளவு தெரியும் தெரியாது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தேர்வு நடக்குது, ஹிந்தி படிப்பை பத்தி ஒரு தேர்வு நடக்குது. 90% மாணவர்கள் தோல்வி. அந்த 90 தோல்வி அடைந்த அந்த 90% மாணவர்களும் நீட் தேர்வுல வெற்றி. எங்க சேர்றான் தெரியுமா? மெடிக்கல் காலேஜில் சென்னையில் இருக்கிற நல்ல உயர்ந்த நிலையில இருக்கிற சென்னை மருத்துவக் கல்லூரி, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் அவங்களுக்கு சீட்டு கிடைக்குது. நம்ம பசங்களுக்கு எங்க கிடைக்குது? இல்ல, சத்தீஸ்கர்லயும் உத்தரகாண்ட்லயும் இருக்கிற குடிசையில் நடந்துகிட்டு இருக்கிற மருத்துவக் கல்லூரியில் நம்ம பசங்களுக்கு இடம் கிடைக்குது. இந்த அநியாயத்தை யார் தட்டி கேட்கறது? அதனாலதான் தீர்மானம் போட்டார். அன்னைக்கு இந்த நேரத்தில் மதிவதனிங்கிற அந்த திராவிட கழக பெண்ணை நான் மிகவும் மகிழ்ந்து பாராட்டுகிறேன். அந்த பெண்ணுகிட்ட ஒரு அந்த இன்னொரு பெண்ணு கேட்குறாங்க, எங்களுடைய இனத்தையே நீங்கள் அமைக்க வைத்து விட்டீர்கள், எங்கள் இனத்துக்கு சட்டமன்றத்தில் இடமில்லை, அமைச்சரவையில் இடமில்லை, ஏன்னா எங்கள் ஒதுக்கப்படுகிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம், இது நியாயமான ஒரு கேள்வி கேட்டு அந்த பொண்ணு சொல்லுச்சு, நீ சட்டமன்றத்தில் இல்லை, சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறோம், அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிக்கிட்டு போனாக்கா கவர்னர் ஒரு ஆள் உன் ஆள் உட்கார்ந்துருக்கார், போட மாட்டேங்கிற. சரி, அது எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனா அங்க யாரா ஜட்ஜி உட்காந்துனா உன் ஆள் உட்காந்துருக்காரு. அப்புறம் 234 பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை பேர் காலியாகி உன்னுடைய ஆக்கிரமிப்புல தான் நாங்க இருக்கிறோம்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. இன்னைக்கு அதை எதிர்த்து நிற்கிறார். டீலிமிட்டேஷன் கமிட்டி, தொகுதி வரையறை, அதுல என்ன சாமர்த்தியம் பாருங்க. ஹிந்தி பேசுற இடத்துக்கு 400 சீட்டா ஏத்தி அதை வெளியில சொல்லாம நமக்கு 150 இருந்ததா 200 ஆக்கிட்டாங்களாம். உனக்கு 200 கொடுத்துருக்கம்பா, எதுக்கு 300 இருந்து நீ 400 வர? 400 பேருக்கு இருக்கும்போது இந்த 200 எம்பி போய் என்ன பண்ண முடியும் உங்களால? என்ன பண்ணாலும் உங்க தீர்மானம். டெல்லிக்கு போய் நீங்க தாஜ்மஹாலை பார்த்துட்டு, ரெட் ஃபோர்ட்டை பார்த்துட்டு, அங்க சாந்தினி சவுக்கில் வந்து லஸ்ஸி குடிச்சிட்டு வர்றதை தவிர வேற என்ன பண்ண முடியும் உங்களால?
40, 105, 200 எம்பிக்களும் அங்க போய் பிரயோஜனம் இல்லை. ஏறத்தாழ நம்மளை பிரிச்சு விட்டுட்டாங்கிற மாதிரி கொண்டு போயிடுச்சு. ஹிந்தி கத்துக்கலான்னா உனக்கு இந்தியாவில் இருக்க இடம் இல்லைன்னு சொன்னா நன்றி ஐயா, நாங்கள் அந்த காலத்துல அதை தான் சொன்னோம். நீ தான் வந்து இப்போ பிரிவினை கேட்டாக்க உள்ள தெளிப்புன்னு சத்தம் போட்டதுனால நாங்கள் பேசாம இருந்தோம். அண்ணா அழகா சொன்னார், பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன, ஒத்தி வைத்திருக்கிறோம், கைவிட்டு விடவில்லைன்னார். இன்னைக்கு நீயே வர்ற வேணாங்கிற விட்டுரு, நான் போறேன், ஏன் உயிர் எடுக்கிற? அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து சில சமயங்கள்ல வந்து தலைவர் அவர்களை பார்த்து நான் பேசணும் கூட நினைக்கிறது, ஏன் ஆனா பிறந்தது தப்பா? மேர்னு கேட்டா அவங்க வந்து உட்காந்துக்கிறாங்க. சட்டமன்றத்தில் இவ்வளவு இடம்னு விடுறேன், மாசம் மாசம் 1000 ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துடுறீங்க, படிக்கிறதுக்கு உதவி பண்றீங்க, வேலை தேடுறதுக்கு உதவி பண்றீங்க. நான் ஆம்பளையா பிறந்து நான் என்னதான் பண்றது? எங்க போனாலும் பஸ்ல ஏற முடியல, பஸ்ல ஆம்பளைக்கு பஸ் இல்லை. இதெல்லாம் வந்து அமைச்சர் அவர்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லணும். ஆண்களையும் கொஞ்சம் பாதுகாத்துக்கங்க, எங்களையும் கொஞ்சம் பாருங்க, பாவமா இருக்கிறோம். தயவு செய்து இங்க இருக்கிற தாய்மார்கள் தயவு செய்து கோச்சிக்காதீங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கொடுங்க. இன்றைக்கு நாங்க தடுமாறுறோம், ஆனா பிறந்ததுக்கு நினைச்சு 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 அழுகுறோம், இப்படி பண்ணி விட்டியே அப்படின்னு. ஏறத்தாழ வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் எப்படி வர்றாங்கன்னாக்கா, பெண் பார்க்க போயிட்டு இருந்தோம், இப்ப மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்க. என்ன அது ஒன்றும் தேராது போல் இருக்க, வா போய் லெட்டர் போடுறோம், யார் பொண்ணு வீட்டுல. என்ன ஆச்சு? என் காலத்துலயும் இந்த இத்தனை வருஷம் உயிரோடு இருக்கணுமா இப்ப நினைச்சு வருத்தப்பட்டு இன்னும் மோசமா போறதுக்கு முன்னாடி போய் சேர்ந்துடணும் பயமா இருக்குது. ஆக இதையெல்லாம் மனசுல வச்சுக்கணும். பெண்கள் இது எதுக்காக சொன்னேன்னா, புதுசா ஒருத்தர் நேற்று ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் உள்ளே வரல, ப்ரீகேஜியில் இருக்கிறாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? அடா பாவி, ட்ரெயின்ல யாரையோ கூட்டிகிட்டு போன நீ எல்லாம் வந்து பேசுறதா? என்னையா இது? உனக்கும் அரசியலுக்கு என்ன சம்மந்தம்? உன் கஷ்டம் எனக்கு புரியுது, நீ மாட்டிக்கிட்ட. ஒரு படத்துக்கு 150 சொல்லிவிட்டா அவங்க பிடிச்சி விட்டா அமலாக்கத்துறை வீட்டுக்கு வந்துருச்சு, நீ என்ன பண்ணுவ? உன்னை கட்டாயப்படுத்தி உள்ள கூப்பிடுறாங்க. மொத்தமே 4 கூட்டம் தான் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளார பேசுறதுன்னா திமுக அழிந்து விடுமா, திமுக மிரட்டல் உண்டா? ஒண்ணுமில்லைங்க. இன்னைக்கு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பழனிசாமி கேட்டார், மழை வெள்ளத்தில் சாலைகள் எந்த அளவில் இருக்கின்றன என்பதை தெரிவதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்னாரு. உதயநிதி அவர்கள் அழகா சொன்னார், ரோட்ல போய் பாரு, தண்ணி நிக்கல, முடிஞ்சு போச்சு. வீராவேசமா முழங்கினார், அப்படியே சொல்லிட்டு போயிட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரே வார்த்தை. கலைஞர் அழகா எழுதியிருக்காருங்க, பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
ஐயா உட்காரும் வரை கைத்தட்டலாம்.
அரங்கம் சூடாகிவிட்டது. அரங்கம் ஐயா காந்தராஜ் ஐயா, நான் ஒரு வரியில் ஒரு கவிதை சொல்லலாமா? உங்களை தான் தடி தாங்கி வரும் தடி தாங்கி என்று நினைத்தோம், தடி தாங்கி வரும் தடி தாங்கி நினைத்தோம், ஆனால் பீரங்கி என்று பிரகடனப்படுத்தி விட்டீர்கள். இடி தாங்கி காந்தராஜ் ஐயா, காந்தராஜா ரங்கராஜா சொல்லிட்டார், இடி தாங்கி. அடுத்து வரும்.